Divya Ganesh, Divya Ganesh, Divya Ganesh, Divya Divya Divya. So இப்படிதான் இதுதான் இப்ப வெளியிலையும் சரி உள்ளுக்குள்ளேயுமே சரி எல்லாருமே அதிசயமா பார்க்குற ஒரு நபர் Divya Ganesh. யாருப்பா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் எல்லா இடமுமே Divya Ganesh, Divya Ganesh, Divya Ganesh அப்படின்றது தான். ஸோ அப்போ வெளியிலேயே எப்படி இருக்கக்குள்ள வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும்? ஸோ அதை வந்து Viyana அவர்கள் Divya அவர்களுடைய முகத்துக்கு நிறைய சொல்லியிருக்காங்க, மிரண்டு போயிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து வெரி ஹாப்பியாக பார்க்கலாம். ஏன்னா Bigg Boss சீசன் நைன்ல இப்படியான சிறப்பான சம்பவங்கள், அற்புதமான விடயங்கள் எல்லாம் இப்பதான், அதுவும் Divya அவர்கள் உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், வைல்ட் கார்டு என்ட்ரி பிரஜின் சண்ட்ரா உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இது Bigg Boss ஷோ மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றி அப்டேட். அடுத்தது விஜே Priyanka, Priyanka Deshpande மாம் அவர்களுடைய re entry, wild card entry. So அதை பற்றி என்ன விடயம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தரமான சிறப்பான சம்பவங்கள் இனிமேல் தான் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பேசலாம், பார்க்கலாம். ஓகே, Divya Ganesh அவர்கள் Bigg Boss ஷோக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பல பேர் இந்த முதல் வந்த இருபது போட்டியாளர்களை பார்த்துட்டு அவங்களுடைய கேவலமான ஆட்டத்தை பார்த்துட்டு டிவி ஆஃப் பண்ணி போட்டு போனவங்க தான் பல பேர். ஆனா Divya Ganesh அவர்கள் வர்றாங்க அப்படின்னோடனே பல பேர் வந்து திரும்ப ஆரம்பிச்சாங்க. பிரஜின் அவர்கள், சண்ட்ரா அவர்கள் அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றாங்கன்னதுக்கு அப்புறம் பார்க்காதவர்கள் கூட திரும்ப வந்து இந்த ஷோக்குள்ள பார்க்க வந்தார்கள் ஆடியன்ஸ் இதுல. சோ அப்படி இருக்கக்குள்ள Divya அவர்கள் அந்த மேடையில Vijay Sethupathi அண்ணா அவர்கள்ட்ட சொன்ன அந்த விடயம், நான் கிளாஸ் எடுக்க போறேன், டிசிப்ளின் படிப்பிக்க போறேன், டயக்ராம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் அதை வந்து புரிய வைப்பேன் அப்படின்னு. அதுலயும் அந்த ஃபர்ஸ்ட் அவங்களுடைய வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ளுக்குள்ள அந்த கானா வினோத் அவன் வந்து Divya Ganesh அவர்களை பாட்டு மூலம் மொக் பண்ணக்குள்ள வந்து எல்லாரையும் தான் மொக் பண்ணுவான். ஆனா அங்க தட்டி கேட்ட ஒரே ஒரு பெண் நம்ம Divya Ganesh அவர்கள். அந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக் குரூப்ல கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வியூ கிட்ட போயிருக்கு. அதுல பல பேர் வந்து Divyaவுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் வந்து பண்ணிருக்காங்க. சோ இப்படி Divya அவர்களை பார்த்துட்டு Divyaவோட சம்பவங்களை கேட்டு அதை ரசிச்சு அதுல இன்னைக்கு அவங்க கமருதீன் அவர்களுக்கு கொடுத்த அட்வைஸ் இருக்கு பாருங்க, அது கிட்டத்தட்ட ஃபேஸ்புக்ல மூன்றரை லட்சம் வியூவை தாண்டி போய் கொண்டிருக்கு சாதாரண குரூப்ல கூட. சோ இப்படி Divya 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 அப்படின்னு சம்பவம் மேல சம்பவம், தரமான சம்பவம். அப்படி இருக்கக்குள்ள வெளியிலேயே மக்கள் கொண்டாடிக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கவங்க வியப்பா பார்க்க மாட்டாங்களா? அதுல வந்து Viyana அவர்கள் வந்து சுபிக்ஷா அவர்கள்ட்டே சொல்லி கொண்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட் காலையில, எனக்கு Divyaவை பார்க்க பயங்கர போல்டா இருக்காங்க, செம்மையா பண்றாங்க, விஜே பார்வதியை மூஞ்சிக்கு நேரம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க, செமப்பா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப நைட்டு லைவ்ல வந்து சொல்றாங்க, Divyaவிட்டே சொல்றாங்க, எனக்கு இத்தனை கேப்டன் வந்தாங்க, யாருமே பண்ணாத விடயத்தை நீங்க போல்டா பண்ணீங்க, வேற லெவல் மாசா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரி பாராட்டி இருந்தாங்க. ஸோ இதுதான் Divya. இதனாலதான் இந்த வந்த ஒரு இருபது போட்டியாளர்கள் இருபத்தி ஆறு நாள் மக்கள் மக்களோட மனசை அவங்களால வெல்ல முடியல, பிடிக்க முடியல. ஆனா ஒரே நாள்ல Divya அவர்கள் ஒட்டுமொத்த மக்களோட அன்பை சம்பாதிச்சிருக்காங்கன்னா காரணம் Divya அவர்களுடைய அந்த ரியாலிட்டி, அந்த போல்ட்னஸ், அந்த அந்த ஒழுக்கம், சரி, அந்த ஒழுக்கம் அதுதான் Divya வை இங்க வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. Divya Ganesh வெறித்தனம். ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய விஜே டெஸ்பாண்டே மேம் அவர்கள் அவங்களுடைய ரீஎன்ட்ரி நாளைக்கு இருக்குது. அது நாளைக்கு வரப்போறாங்க அப்படின்னா அது நாளன்னைக்கு உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகுமா இல்ல நாளைக்கு நைட்டே போட்டுருவாங்களான்னு தெரியல. ஸோ Priyanka மேம் அவர்கள் நாளைக்கு Bigg Boss ஹவுஸ்க்குள்ள போறாங்க, சரிங்களா? ஸோ என்னத்துக்கு போறாங்க அப்படின்னா அதுக்கு முதல் அவங்க கூட யார் யார் போறாங்க அப்படின்னா Priyanka மேம் அவர்கள், தீபக் அவர்கள், அப்புறம் மஞ்சரி அவர்கள், பழைய எக்ஸ்போர்ட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள வந்து போறாங்க. கிடைக்கப்பட்ட தகவலின்படி இவங்க வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. ஒரு டாஸ்க்ல இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு. இதுக்குள்ளேயும் சில பேர் சொல்றாங்க ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. ஸோ Priyanka அவர்களும் வைல்ட் கார்டு என்ட்ரி தான் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆல்ரெடி Priyanka அவர்கள் Cooku with Comali season five title அடிச்சாங்க. Priyanka அவர்களுக்கு Bigg Bossனா ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு இதுல கூட சொல்லியிருந்தாங்க, நான் திரும்பவும் போவேன், போக விரும்புறேன் அப்படின்ற மாதிரி. ஒரு வேலை என்ன ஆறு வைல்ட் கார்டு என்ட்ரி என்றுதான் பேச்சு, நாலு பேர் தான் வந்திருக்காங்க. Priyanka மேம் வைல்ட் கார்டு என்ட்ரி எப்படி எப்படி இருக்கும்? ஸோ ஓகே மக்களே, அதை பற்றி நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு நடக்கக்குள்ள பார்ப்போம், பேசுவோம். நீங்கள் எவ்வளவு தூரம் நம்ம Divya Ganesh மேம் அவர்களுடைய சம்பவங்களை என்ஜாய் பண்ணீங்க? எனக்கு Divya Ganesh மேம் அவர்களை பார்க்கக்குள்ள விஜய் அர்ச்சனா மேம் ஒரு பக்கம், ஆரி அர்ஜுனன் அவர்கள் ஒரு பக்கம், முத்துக்குமரன் ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி அந்த very very positive and good vibes தான். வேற லெவல் மக்களே. நன்றி.